தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, உண்மையான பக்தி எவ்விதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. உண்மையான பக்திகள் தூய எண்ணங்களோடு இருக்கணுங்க. யாரும் கெடுக்காமல், யாரதும் அபகரிக்காமல், நம்மளால் முடிந்தாங்க பிறருக்கு உதவி செய்து வாழணுங்க. அப்படி உதவி செய்ய முடியல, உங்களால் வசதி இல்லை அப்படின்னா பிறருக்கு உபத்திரவம் செய்யாத வாழாமல் பழகிக்கோணுங்க. உபத்திரம் செய்யாமல் வாழ்கிறதுக்காவது பழகிக்கோணுங்க. அப்படி பழகிட்டிங்கன்னா இதுவே உண்மையான இறைபக்தின்னு பேருங்க. அப்புறம் பாருங்கள், எடுங்க, செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, சாமிக்கு மேட்சாக துணி போட்டுட்டு போகிறது, சாமியாக நானாக பார்த்தலாம் ஒரு கை அப்படின்னு போகிறது, இதெல்லாம் வந்து உண்மையான பக்தி அல்லைங்க. இது வந்து பந்தாக்கோசரம் நம்ம செய்கிறதுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லி, இறைவனுடைய இதை சொல்லிங்க, இறைவன் நாமத்தை மட்டுமே ஜபிச்சு ஒரு இறைவனை வழிபாடு பண்ணுறதே உண்மையான பக்திங்க. நல்ல துணிகளை பட்டு இது மாதிரி அணிஞ்சு போட்டு நகை நட்டுக்களை போட்டுட்டே முன்ன கோயிலுக்கு போகக்கூடாதுங்க. நம்ம வந்து சிம்பிளாக போகணுங்க, இறை வழிபாட்டை எடுத்துக்கோணுங்க. முன்னாடி வந்து இப்போ கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னாவே மேலே இருக்கிற கலசத்தை கும்பிட்டு போட்டு போகணுங்க. அப்புறம் படியை கும்பிட்டு போட்டு உள்ளே போங்க. கொடி மரத்தில் இருக்கிற இறைவனை கும்பிட்டுட்டு போங்க. அப்புறம் விநாயகர் வழிபாடு வச்சு போட்டு அப்புறம் மூலவரை போய் வழிபாடு வைக்கணுங்க. கருவறையில் இருக்கிற கடவுளை வழிபாடு வைக்கும்போது அவங்களுடைய அருள் அனுகிரகங்களாகப்பட்டது உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.